ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், எல்லாருக்கும் வணக்கம். எல்லோரும் எப்படி இருக்கீங்க? இந்த விலாக் பார்த்தீங்கன்னா பூ உருளியில் டெய்லியும் வந்து நான் எல்லோ கலர் ஃப்ளவர் பறிச்சுட்டு வந்து போட்டு வைப்பேன். கூடவே பார்த்தீங்கன்னா வந்து செம்பருத்தி பூ இதெல்லாம் போட்டுட்டு பண்ணும்போதே பார்த்தீங்கன்னா என்னோடய குட்டி பையன் வந்து நான் என்ன வேலை பண்ணாலும் கையை விட்டுட்டே இருப்பான். நான் எங்கெங்கெல்லாம் கையை விட்றேனோ அங்கேயும் அவனும் கையை விட்டுட்டே இருப்பான். அதெல்லாம் பார்க்கும்போது ரொம்ப ஹாப்பியாக இருக்கும், மனசு நிம்மதியாக இருக்கும். என்னோடய பசங்க பார்த்தீங்கன்னா ஃபஸ்ட்டு பையன் ரொம்ப சேட்டை, ரெண்டாவது பையன் சைலண்ட்டாக இருப்பான், கொஞ்சம் கொஞ்சம் ஹெல்ப் பண்ணுவான். வந்துட்டு பாருங்கள், கையை விட்டு ஆட்டாட்டு நாட்டிகிட்டு இருக்கான். என்னடான்னு கேட்டால் போட்டு தண்ணியெல்லாம் கொட்டி தள்ளிடுவான். அந்த மாதிரியே இருக்கும். ஒரு சில நேரம் சந்தோஷமாக இருக்கும், ஒரு சில நேரம் வந்து பசங்க சேட்டை பண்ணுறானுங்களே அப்படின்னு இருக்கும். இந்த மாதிரி போயிட்டே இருந்துச்சு. ஃபைனலாக பார்த்தீங்கன்னா நான் இப்படி தான் டெக்கரேட் பண்ணியிருந்தேன். ரொம்பவே நல்லா இருந்துச்சு, பார்க்குறதுக்கு அழகாக இருந்துச்சு. நான் அது வீட்டுக்கு வெளியில் டெய்லியுமே வைப்பேன். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா இன்றைக்கி டேயில் பார்த்தீங்கன்னா வெண்டைக்காய் வெண்டைக்காயில் தான் எல்லாமே சமைச்சேன். வெண்டைக்காய் பார்த்தீங்கன்னா ரொம்ப வந்து இந்த வெயில் காலத்துக்கு வந்து நம்மளோட பாடிக்கு வந்து கூலிங் தன்மை ரொம்பவே கொடுக்கும். அதுக்கப்புறம் குழந்தைங்களுக்கு நல்லது, நம்மளோட உடம்புக்கு நல்லது. இன்றைக்கி லன்ச்சு இந்த மெனு தான்.